சத்தியமா இந்த வாட்டி அவர் கப்பு எடுத்துட்டாருன்னா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். மொட்டை அடிச்சுக்கிறேன், கன்ஃபார்மாக மொட்டை அடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் மொட்டை அடிச்சுக்கிறேன், நம்பிக்கை. சத்தியமா நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
நான் மீசை எடுத்துக்கிறேன் தல. அவர் ரெண்டு பேரும் ஒட்டு, இவர் மொட்டை அடிப்பாரு, நான் மீசை எடுத்துக்கிறேன்.
நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்.
அடிச்சு பெட்டு அடிச்சு சொல்றேன், அவனுங்க அடிக்க மாட்டானுங்க.
அடி கண்டிப்பா வாய்ப்பே இல்லை ராஜா.
அந்த கான்பிடன்ஸ்ல தான் சொல்றேன்.
பதினெட்டு வருஷம் குருசாமி நீங்க தான். நீங்க போலனாலும் இந்த வாட்டி நாங்க எல்லாரும் சென்னையில இருந்து டீம் அழைச்சிட்டு வந்து உங்களை அழைச்சிட்டு போய் படி ஏத்தி.
இந்த வருஷம் ப்ரோ ஒரு ஒரு எடிட் ஒரு எடிட்.
தலைவன் வந்து மொட்டை அடிக்கிறான், அடிக்க மாட்டான். அது ஒரு மீஸ் எடுக்கிறேன் இன்னொருத்தர், அவரும் எடுக்கல. இதுக்கு இவங்களை பார்க்க தான் ப்ரோ நான் பாண்டிச்சேரியிலேருந்து கிளம்பி வந்தேன். சீரியஸா ப்ரோ செதறிட்டானுங்க ப்ரோ. ஆளுக்கு ஒரு ஒரு மூலையில் ஓடுறானுங்க ப்ரோ. ஆர்சிபி ஜெயிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஜாலியாக இருந்தானுங்க, கான்ஃபிடென்ட்டாக இருந்தானுங்க. போன மேட்ச் ஐயர் அடிச்சிட்டாரு, இந்த மேட்ச் அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தானுங்க. மேட்ச் கொஞ்சம் ப்ரெஷர் ஆக ஆக ஆளுக்கு ஒரு பக்கம் தெரிச்சு பதினஞ்சாவது ஓவர்லாம் தெளிச்சு ஓட்டாங்க. இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர் ஓட்டானுங்க ப்ரோ. ஒன்றுனா கட்ஸ் இல்லைனா பேசவே கூடாது ப்ரோ. ஓப்பனாக சொல்கிறேன், கட்ஸ் இல்லைனா பேசக்கூடாது. அவங்களாம் சிஎஸ்கே ஃபேன்லாம் கிடையாது bro. R C B hater, C S K fan. நானும் தான் ப்ரோ சிஎஸ்கே ஃபேனு. அவனுக்கு வந்து இப்போ ஆர்சிபி ஆர்சிபி ரொம்ப மொக்க பண்ணால் சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவனுக்கு பேசிட்டு இருக்கிறானுங்க. அதெல்லாம் ரியாலி ரியாலிட்டியே கிடையாது. நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ், என் ஃப்ரெண்டு கூட சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான் ப்ரோ. அவன் ஆர்சிபி ஜெயிக்கணும் தான் ஆசைப்படுறான். சில பேர் இந்த மாதிரி தற்கூரி ஃபேன்ஸ் இருக்கிறதுனால தான் ப்ரோ, தற்கூரி தான் ப்ரோ, ஃபேன்ஸ்லாம் கிடையாது ப்ரோ. சரியான தற்கூரி ப்ரோ இவங்களாம். இவன் மொட்டையே அடிக்க மாட்டான், அவன் மீசை எடுக்க மாட்டான் ப்ரோ. எல்லாம் சும்மா இவனுக்கு ட்ரெண்ட் ஆகிறதுக்காக இந்த இந்த ஒரு மாதம் ட்ரெண்ட் ஆகிறதுக்காக எல்லாம் பேசியிருந்தாங்க ப்ரோ. சும்மா ப்ரோ அவனுங்களாம்.
பதினெட்டு வருஷம் கழிச்சு ஒரு விராட் கோலி கையில கப்பு எப்படி பாக்குறீங்க?
எஸ் ப்ரோ, சரியான feeling bro, good feeling bro. ஒரு ஃபேன்ஸாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.